தனிச்சு கணக்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் கருவிகள்லாம் வரல சார்.
இன்னும் ஒரு 5% கூட இருக்குமா? அதுவும் கம்மியா இருக்குமா?
நம்ம சொல்லிக்கலாம் 10% இருக்க வாய்ப்பு இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரலாமே தவிர 2 3 நம்ம தாஜ்தாரா சார் இப்படி போட்டு சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த சர்டிஃபிகேட் உனக்கு 3.5% உனக்கு 7.5%ன்னு யூகம் பண்ணலாம். தனிச்சு நின்று காட்டும் சீமான் மாதிரி தனியாக நின்றாதான் அவரை தவிர வேறு யாருக்குமே எங்கள் ஓட் பேங்க் உள்ளன்னு சொல்கிற உரிமையே இல்லையா சார்? வாய்ப்பே இல்லையா சார்? இப்போது நாங்கள் 18% வாங்கிட்டோம்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை அமித்ஷாலாம் வரும்போதெல்லாம் தூக்கி காட்டுறாங்க 18%.
ம்.
யாரு? அந்த அணி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வாக்கு வங்கி தான் 18%.
ம்.
அதுலேயே பிஜேபி மட்டுமே 11.5ன்னு ஏதோ ஒரு கணக்கு சொல்லுவாங்க.
ம்.
என்ன கணக்கு அது? ஹம்பக்கு.
<laughs>
மதுரையில் 2ஆம் இடம் வந்துச்சு பிஜேபி.
ம்.
உங்கள் ஓட்டுலேயே வந்தீங்க. அங்கே ஓபிஎஸ் தினகரனும் அங்கே உங்கள் அணியில் இருந்தாங்க, சரிதானா? மேலூர் தினகரனுடைய வாக்கு வங்கி இருக்கிற ஒரு 30-40 தொகுதியில் அது பிரதான தொகுதி.
ம்.
அது மதுரை நாடாளுமன்றத்துக்குள்ளே வருது. திருப்பரங்குன்றம் திருமங்கலம் அவருடைய ஜாதிய ஓட்டுகள், அந்த சமுதாயத்து ஓட்டுகள் எவ்வளோ இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியும். ஸோ அது பிஜேபிக்கு மட்டுமே கிடைச்ச 11.5 சொல்ல முடியாது. ஓபிஎஸ் 3.5 லட்சம் ஓட்டுக்கிட்ட வாங்கினார் ராம்நாட்டில். அந்த 3.5 லட்சம் ஓட்டும் நான் சொல்கிற மாதிரி அபிமானம் உள்ள ஓபிஎஸ் வாக்குகளா?
ம்.
அங்கே பிஜேபி ஓட்டு இருக்குது. அங்கே பிஜேபி தனியார் நின்னே 1 லட்சம் ஓட்டு வாங்கிச்சு திருநாவுக்கரசர் இருந்த காலங்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
அப்போது இந்த கட்சிக்கு ஒருத்தர் வேட்பாளர் நிற்கணும்னா எங்கள் ஓட்டு இவ்வளோதானே பிரித்து யாராலையும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஆசைக்கு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இன்னைக்கு சூழல்ல அல்லது சமீபத்திய சில தேர்தல்களில் என் வாக்கு வங்கி இதுதான்னு சொல்ற வாய்ப்புள்ள உரிமையுள்ள ஒரே தலைவர் அது சீமான் தான். ஏன்னா தனியாக நின்று காமிச்சார், ஓட்டை காட்டுறார். யாரால மறுக்க முடியுமா?
ம்.